ஆடையை பற்றி பிடித்தல். குழந்தைகளை நான் சற்று உற்று நோக்கி பார்த்தோம் என்றால், பள்ளிக்கூடத்திற்கு செல்கிற முதல் தடவையாக கொண்டு போய் விடுவதற்கு பெற்றோர் செல்கிறார்கள். விட்டு விட்டு வரும்பொழுது குழந்தைகள் அவ்வளவு எளிதாக பள்ளிக்கூடத்தில் அமர்ந்து கொள்வார்களா? இல்லை, அழுது அடம் பிடிப்பார்கள். அடுத்த நாள் செல்லும் பொழுது மீண்டும் அதே கதை நடக்கும். அப்பொழுது குழந்தை ஓரிடத்தில் உட்கார்ந்து அழாது எழுந்து ஓடி வந்து என்ன செய்யும்? தந்தை அல்லது தாயின் ஆடைகளை பற்றி பிடித்து கொண்டு நான் பள்ளிக்கூடத்திற்கு செல்லவே மாட்டேன் என்று அடம் பிடிக்கும். இது எதை குறித்து காட்டுகின்றது? எனக்கு உரிமையான ஒருவரை நான் பற்றி பிடித்துக் கொள்கின்றேன், அதுவும் அவர் அணிந்திருக்கும் ஆடையை நான் பற்றி பிடித்துக் கொள்கின்றேன், அவர் என்னை விட்டு செல்ல மாட்டார், அப்படி பிடித்து கொண்டால் என்னையும் உடனழைத்து சென்று விடுவார் என்பதுதான் அவர்கள் உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஒரு எண்ணம். இதே எண்ணத்தை தான் செக்கரியா இறைவாக்கினர் புத்தகத்தில் இன்று நாம் வாசிக்கின்றோம். என்ன தெரியுமா? கடவுளால் அழைப்பு பெற்ற உரிமை பெற்ற இஸ்ராயேல் மக்கள் எல்லாம் ஆண்டவரை நோக்கி அவரை வழிபடுவதற்காக எருசலேம் தேவாலயம் நோக்கி செல்கின்றார்கள். அதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பிற மொழி பேச மக்களும் பிற இனத்து மக்களும் என்ன செய்கின்றார்கள் தெரியுமா? அவர்களது ஆடையை பற்றி பிடித்து கொண்டு நாங்களும் உங்களுடன் வருகின்றோம், எங்களையும் ஆண்டவரின் ஆலயத்தை நோக்கி அழைத்து செல்லுங்கள் என்று கேட்பார்களாம். அப்படி என்றால் என்ன பொருள்? இந்த பிற இனத்து மக்களும் பிற மொழி பேசும் மக்களும் விசுவாசத்தில் குழந்தைகளாக இருக்கின்றார்கள். அவர்கள் உரிமை பெற்ற மக்களிடம், அதாவது இஸ்ராயேல் மக்களிடம் சென்று அவர்களது ஆடையை பற்றி கொண்டு நாங்களும் உங்களிடம் வருகின்றோம் என்று உரிமையோடு கேட்கின்றார்கள். எங்களை அழைத்து போகாமல் விட்டுவிட வேண்டாம், எங்களை அனாதைகளாக விட்டுவிட வேண்டாம், கடவுளிடம் அழைத்து செல்லுங்கள் என்று அந்த பிற இன மொழி பேசும் மக்கள் எல்லாம் கெஞ்சி கேட்கின்றார்களாம். நாமும் ஆலயத்திற்கு செல்லும் பொழுது உரிமை பெற்ற மக்களாக அல்ல, பிற இன மக்களாக இருக்கும் பொழுது அந்த உணர்வு நமக்கும் வரும். ஆண்டவரை நான் பார்க்க வேண்டும், அவரிடம் பேச வேண்டும் என்று யாராவது ஒருவரை பற்றி பிடித்து கொண்டு நாம் செல்ல வேண்டும். அப்படி செல்லும் பொழுது உண்மையாலுமே மெய் மறந்து ஆண்டவரிடம் அமர்ந்திருப்போம் என்பது மட்டும் உறுதி.